அரசியலை நாம் ஏன் பேச வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், அரசியலை நாம் பேச மறுத்திருக்கிற காரணத்தினால் அரசியலிலே இருந்து நாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம் அல்லது அரசியலிலே இருந்து நாம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலை பற்றி சொல்லுகிற போது எல்லா அடிமை பூட்டுகளுக்கும் ஒரே திறவுகோல் அரசியல் அதிகாரம் என்று சொல்லுவார்கள். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அரசியல் அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் நடைபெறுகிற அரசியலை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அரசியல் என்பது நட்பு சக்தி யார், பகை சக்தி யார் என்பதை நாம் அடையாளம் காணவில்லை என்று சொன்னால், நண்பர்கள் யார், பகைவர்கள் யார் என்பதை நாம் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த அரசியல் அதிகாரத்தை நம்மால் எட்டி பிடிக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சி அல்லது மோடி வகையறாக்கள் மீண்டும் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அல்லது அவர்கள் ஆளுகிற அந்த வாய்ப்பை பெற்றுவிட்டால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மட்டுமல்ல, மனித குலமே சிதைந்து சின்னாபின்னமாக மாறக்கூடிய ஒரு பேர் அவலம் நம் கண்முன்னே நின்று கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அங்கிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து தமிழர்களுக்கு மட்டுமல்ல ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மிக மிக மோசமான ஒரு படுபாதாளத்திற்கு தள்ளக்கூடிய நிலைக்கு நம்மை தள்ளிவிட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய அம்பானிக்கும் அதானிக்குமான நாடாக கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு இந்திய நாட்டையே கூறு போட்டு விற்கக்கூடிய ஒரு வியாபாரியாக இருக்கக்கூடிய மோடியினுடைய ஆட்சியை வீழ்த்தி மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தேவேந்திரகுல வேளாளர் அரசியல் எழுச்சி மாநாட்டினுடைய தலைவர், தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய நிறுவன தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் SR Pandian அவர்களே, இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு கருத்துரை ஆற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய தாய் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் PM Pandian அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் சகோதரர் குடந்தை அரசன் அவர்களே, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அண்ணன் KM Sherif அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீன்வளம் மீனவர் நலத்துறை கால்நடை பராமரிப்பு துறையினுடைய அமைச்சர் அன்பு அக்கா அனிதா கீதா ஜீவன் அவர்களே, எனக்கு பின்னர் உரை நிகழ்த்த இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, இந்த மாநாட்டினுடைய சிறப்பு விருந்தினராக பங்கெடுத்து அரசியல் எழுச்சி உரை ஆற்ற இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் கனிமொழி கருணாநிதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களே, நெல்லை மாவட்ட செயலாளர் தமிழரசு அவர்களே, கரும்புலி குயிலி பேரனுடைய பொறுப்பாளர்கள் அக்கா தச்சை மாடத்தி அவர்களே, தூத்துக்குடி முனியம்மாள் அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, என் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை உறுத்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை இன்றைக்கு இந்த மக்களிடத்திலே ஒரு அரசியல் எழுச்சியை உருவாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த மாநாடை நடத்தி கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் அரசியல் அதிகாரத்தை ஈட்ட வேண்டும் அல்லது அரசியல் அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் என்கிற அந்த ஒரு அதிகாரத்தை அல்லது அதிகார பகிர்வை பிரதிபலிக்கும் விதமாக இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. அரசியலை நாம் ஏன் பேச வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், அரசியலை நாம் பேச மறுத்திருக்கிற காரணத்தினால் அரசியலிலே இருந்து நாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம் அல்லது அரசியலிலே இருந்து நாம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலை பற்றி சொல்லுகிற போது எல்லா அடிமை பூட்டுகளுக்கும் ஒரே திறவுகோல் அரசியல் அதிகாரம் என்று சொல்லுவார்கள். அந்த அரசியல் அதிகாரம் தான் எல்லாவற்றிற்குமான தீர்வு என்பதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்திருப்பதை போல தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அரசியல் அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் நடைபெறுகிற அரசியலை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நாம் முயல்கிற போது அந்த அரசியலிலே நாம் யாரோடு கைகோர்க்க வேண்டும், யாரோடு கைகோர்க்க கூடாது என்கிற ஒரு அரசியலை புரிந்து கொள்ளுகிற ஒரு நுட்பத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தேவையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அரசியல் என்பது நட்பு சக்தி யார், பகை சக்தி யார் என்பதை நாம் அடையாளம் காணவில்லை என்று சொன்னால், நண்பர்கள் யார், பகைவர்கள் யார் என்பதை நாம் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த அரசியல் அதிகாரத்தை நம்மால் எட்டி பிடிக்க முடியாது. அந்த அடிப்படையிலே இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலையில் யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட யார் வெற்றி பெறக்கூடாது என்கிற அரசியல் நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய அரசியல் அதிகாரத்தை மீட்க வேண்டும் என்கின்ற அதே நேரத்தில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அல்லது மோடி வகையறாக்கள் மீண்டும் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அல்லது அவர்கள் ஆளுகிற அந்த வாய்ப்பை பெற்றுவிட்டால் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மட்டுமல்ல, மனித குலமே சிதைந்து சின்னாபின்னமாக மாறக்கூடிய ஒரு பேர் அவலம் நம் கண்முன்னே நின்று கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர் மக்களை ஏமாற்றி விட்டதாக இன்றைக்கு நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் மக்களை மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி என்கிற சங் பரிவார கட்சி எந்த சாதி மக்களுக்கும் ஆதரவாக இருந்தது கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட சாதிகளை தாண்டி மனித குலத்திற்கே ஒரு பெரிய அரசியல் கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பாரதிய ஜனதா கட்சி என்கிற அந்த பகை சக்தியை நாம் அடையாளம் காண தவறிவிட்டால் இந்த மக்களை மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களை மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எந்த மக்களையும் நாம் காப்பாற்ற முடியாது. எனவேதான் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த சங் பரிவார கும்பல்களை, பாரதிய ஜனதா கட்சி என்கிற மனித குல எதிரி சக்திகளை முறியடிப்பதற்கான ஒரு அரசியலை நாம் இங்கே கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த அரசியலை முறியடிக்க தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி என்கிற ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டு காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அங்கிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து தமிழர்களுக்கு மட்டுமல்ல ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மிக மிக மோசமான ஒரு படுபாதாளத்திற்கு தள்ளக்கூடிய நிலைக்கு நம்மை தள்ளிவிட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. 10 ஆண்டு காலத்தில் தமிழர்களுடைய உரிமைகளை, தமிழ் தேசிய இனத்தினுடைய மக்களுடைய உரிமைகளை காவு வாங்கி இருக்கிறார்கள். என்ன சொல்லி இந்த நாட்டிலே ஆட்சிக்கு வந்தார்கள்? நாம் எல்லாம் மிக ஆவலாக அல்லது பாரதிய ஜனதா கட்சி வந்தால் தேவேந்திரகுல மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்று நாம் நம்பினோமே, இந்த மக்களுக்கான கோரிக்கைகளை பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றியதா? இல்லை. எண்ணி பாருங்கள், பாரதிய ஜனதா கட்சி நம்மை போன்ற அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அல்லது இங்க இருக்கிற பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற நம்மை எல்லாம் காட்டிலும் சாதி அடிப்படையில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய பார்ப்பனிய சமுதாயத்திற்கான கட்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. எனவேதான் அங்கு இருக்கக்கூடிய உயர்ந்த சாதி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை கோரிக்கை வைக்காமலேயே அவர்கள் நிறைவேற்றினார்கள். கோடிக்கணக்கான தேவேந்திர குல மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை காட்டிலும் 3 விழுக்காடு இருக்கிற பார்ப்பனர் மக்கள் வைக்கக்கூடிய வைக்காத கோரிக்கையை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் தேவேந்திர குல மக்களுக்கான கட்சி பாரதிய ஜனதா கட்சி அல்ல, அது பார்ப்பன மக்களுடைய, பார்ப்பன சாதி மக்களுடைய வளர்ச்சிக்கும் அந்த சாதியை மேம்படுத்துவதற்குமாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த அரசியலை முறியடிக்க இங்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஒரு கூட்டணியை தமிழகத்திலே, தமிழகத்தையும் கடந்து இந்திய அளவிலே பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்காக ஒரு கூட்டணியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், தளபதியார் அவர்கள் ஒரு கூட்டணியை வலுவாக கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா என்கின்ற பேர் அல்லது இந்தியா வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவினுடைய எப்படி இப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியிலே இந்தியாவினுடைய பெயரை எப்படி பாரதமாக மாற்றினார்களோ அதை போல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நிலைகளையும் மாற்றி இங்கு இருக்கக்கூடிய அம்பானிக்கும் அதானிக்குமான நாடாக, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு இந்திய நாட்டையே கூறு போட்டு விற்கக்கூடிய ஒரு வியாபாரியாக இருக்கக்கூடிய மோடியினுடைய ஆட்சியை வீழ்த்தி மீண்டும் இந்தியாவிலே ஒரு மக்களாட்சி வர வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் இந்தியாவிலே எல்லா வளமும் பத்தாண்டு காலம் பறிபோன வளங்களையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியை வீழ்த்தி இந்தியா கூட்டணி என்கிற தளபதியார் அவர்களுடைய முயற்சியிலே உருவாகி கொண்டிருக்கிற அந்த இந்தியா கூட்டணியை கொள்கை அடிப்படையிலே அனைத்து தரப்புப்பட்ட மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்த கூட்டணிக்கு நாம் வலு சேர்த்து இழந்த உரிமைகளை மட்டுமல்ல, பெறக்கூடிய உரிமைகளையும் பெறுவதற்காக நாம் கைகோர்க்க வேண்டிய கடமை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் தான் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை ஒரு அரசியல் எழுச்சி மாநாட்டை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். அரசியல் இயக்கங்கள் எல்லாம் ஆங்காங்கே தன்னுடைய அரசியல் வியூகங்களை வடிவமைத்துக் கொண்டிருக்கிற போது தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை தெளிவான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இங்க இருக்கிற திராவிட மாடல் ஆட்சிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையிலே தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய SR Pandian அவர்கள் மிக கடுமையாக இந்த இளைஞர்கள் மத்தியிலே களமாடி கொண்டிருக்கிறார். SR Pandian அவர்களை பொறுத்தவரை எந்தவித சுய நலத்திற்கும் ஆட்படுத்திக் கொள்ளாமல், தனக்கென்று வாழாமல் வரக்கூடிய இளைஞர்களை ஒரு நல்ல அரசியல் தெளிவான இளைஞர்களாக உருவாக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு தேவேந்திரகுல மக்கள் மத்தியிலே அடுத்த தலைமுறையை ஒரு அரசியல் தெளிந்த ஒரு தலைமுறையாக உருவாக்க வேண்டும் என்கின்ற முயற்சியிலே அவர்கள் களமாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த களத்தை தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை என்கிற இயக்கத்தோடு அன்பு சகோதரர் SR Pandian அவர்களோடு தமிழ் புலிகள் கட்சியும் என்றைக்கும் உங்களோடு கைகோர்த்து களமாடுவதற்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லி இங்கே அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களை பற்றி சொன்னார்கள். தமிழ் புலிகள் என்கின்ற ஒரு கட்சி 2008ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தமிழ் புலிகள் கட்சிக்கு ஒரு கொடியை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஒரு கொடியை நாங்கள் வடிவமைத்தோம். அந்த கொடியை யாரை வைத்து அறிமுகப்படுத்தலாம் என்று நாங்கள் ஆய்வு செய்கிற போது அன்றைக்கு வீரம் செறிந்த ஒரு தலைவனாக தமிழ் தேசிய போராளியாக இருக்கிற மதிப்பிற்குரிய அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களையும் நெடுமாறன் அவர்களையும் வைத்து நாங்கள் கொடியை அறிமுகம் செய்த அந்த கொடிதான் மதுரையிலே ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்திலே தொடங்கிய அந்த கொடிதான் தமிழ்புலிகள் என்கின்ற இயக்கம் ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே இன்றைக்கு பட்டொளி வீசி பறக்கிறது என்று சொன்னால் இந்த கொடியை அடையாளப்படுத்திய அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களோடு வழியிலே மரியாதைக்குரிய எஸ்.ஆர். பாண்டியன் அவர்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பயணத்திற்கு தமிழ்புலிகள் கட்சி என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.